ஹாய் நண்பர்களே, நம்ம வந்து கீரை பார்க்க போகிறோம். இதுதான் திருநெல்வேலி சைடில் துடுப்பு கீரை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறைய வகை கீரை இருக்குது. இது வந்து அரைக்கீரை வகையை சேர்ந்தது. இங்கே பாருங்கள், இது ஒரு வகை அரைக்கீரை. அப்புறம் இது வந்து ஒரு வகை மூக்கிரட்டி கீரை. நம்ம வந்து இப்போ என்ன கீரை பறிக்க போகிறோன்னா துடுப்பு கீரை பறிக்க போகிறோம். பாருங்கள், இந்த இருக்குதா, இதுதான் ஒரு வகை துடுப்பு கீரை. இதுவும் துடுப்பு கீரை தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கீரையை சிறுபருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த இருக்குது. என் கையில் ரெண்டு விதமாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே துடுப்பு கீரை தான். இது வந்து அரைக்கீரை பாருங்கள், அதே ஸ்டைல் தான், நல்லாயிருக்கும்.